இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 28ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 14ஆம் தேதி, சனிக்கிழமை. திருதியை திதி 9:54 வரை, அதற்கு மேல் சதுர்த்தி திதி. பூச நட்சத்திரம் 6:35, அதற்கு மேல் ஆயிலி நட்சத்திரம். சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உரியது. இன்னைக்கு ராகுகாலம் காலையில் 9லேருந்து 10:30 வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 வரை. நல்ல நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45, 10:45லேருந்து 11:45, சாயங்காலம் 3:15லேருந்து 4:30 வரை. அப்போது இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம், போடக்கூடிய சட்டனோட கலர் ப்ளூ, பிளாக்கு, பர்பிள் கலர். தவிர்க்க வேண்டியது வெள்ளை நிறம், வெள்ளை கலர் சர்ட்டு போட வேண்டியதை தவிர்த்து விடுங்கள். சாப்பிடக்கூடியது முள்ளங்கி, புதினா போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்கள்.